ஜப்பானில் வந்து அரியவகை பழங்கள்லாம் வந்து ஏலத்தில் விடுவாங்க. அதில் வந்து எல்லாம் வந்து 2 லட்சம் 3 லட்சம் வரைக்கும் கிலோவாக போகுது. ஸோ அந்தளவு வந்து ஒரு டேஸ்ட்டு யூனிக்காக இருக்கும். ஃபுல்லாக இது நாம்டாக் மைங்க. நாம்டாக் மையில் வந்து பார்த்தீங்கன்னா yellow variety. Nam Dok Mai pink இருக்குது, கோல்டு க்ரீன் இருக்குது, மொத்தம் 3 வெரைட்டி இருக்குது. வேர்ல்டு வைட் ரொம்ப ஃபேமஸான ஒரு மேங்கோ. இது ஒரு பெஸ்ட்டு வெரைட்டி, எல்லாம் கேட்கக்கூடிய வெரைட்டி. ரொம்ப ரொம்ப சாஃப்டான மேங்கோன்னா பனானா மேங்கோ தாங்க. நீங்கள் இந்த சைனீஸ் வீடியோலாம் பார்ப்பீங்க, அதில் வந்து அப்படியே மேங்கோ ஒரு ஸ்பூன் மாதிரி போட்டு திருப்பி போடுவாங்க, அப்படியே குலோப் ஜாம் மாதிரி குண்டாக விழுந்து கிடக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்கள் மாநிலம் மாதிரி தான் ஆக்சுவலி மேங்கோவே இல்லை. இதுக்கு பேர் வந்து மேங்கோ ப்ளம்னு சொல்லுவாங்க, மேப்ராங்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இது வந்து தாய்லாந்தை சேர்ந்த ஒரு ப்ளம்முங்க. விவசாய பூமி நேயர்கள் வணக்கம். நான் உள்ளத்தானே ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்ம உள்ளத்தானே ஒரு சேனலில் நிறைய இயற்கை இருப்பு சம்மந்தமாக பார்த்துருக்கோம், நாட்டு விதைகள் பார்த்துருக்கோம், நிறைய அரிய வகை மாமரங்கள் மற்ற பழங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஓகே, நிறைய அரிய வகை பழமரங்களை பற்றி பார்த்துருப்போம் யூடியூப் நர்சரியில். இப்போதைக்கு நம்ம அந்த லிஸ்ட்டில் யூடியூப் நர்சரியில் இருக்கக்கூடிய பெஸ்ட் எக்ஸோட்டிக் மேங்கோ வெரைட்டி, அதாவது வந்து அரிய வகை மாமரங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வெரைட்டி நம்ம பார்க்குறது வந்து மியாசாக்கின்னு சொல்லுவாங்க. ஜப்பானை சார்ந்த ஒரு வெரைட்டி. ஓகேங்களா? அது வந்து வேர்ல்டு வைட் ரொம்ப ஃபேமஸாக பேசக்கூடிய வெரைட்டி. ரீசன் என்ன, அது வந்து ஜப்பானில் வந்து அரிய வகை பழங்கள்லாம் வந்து ஏலத்தில் விடுவாங்க. அதில் வந்து எல்லாம் வந்து 2 லட்சம் 3 லட்சம் வரைக்கும் கிலோவாக போகுது. ஸோ அந்தளவு வந்து ஒரு டேஸ்ட்டு யூனிக்காக இருக்கும், ஃபுல்லாக ரெட் ஃப்ளஷு. ஸோ நம்ம இந்தியாவில் ரொம்ப அற்புதமாக காய்க்குது. குறிப்பாக நம்ம வெஸ்ட் பெங்காலில் ஆரம்பத்தில் காய்க்க ஆரம்பிச்சது. அப்புறம் அங்கேருந்து நர்சரி மூலிமா இன்றைக்கி இந்தியா முழுமைக்கும் வெரைட்டிஸ் பரவி இருக்குது. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ப்ரூன் பண்ணி விட்டுருக்கோம் எல்லாமே. இதெல்லாம் ஒரு 6 அடி வரும், இப்போ ப்ரூன் பண்ண ஒரு 5 அடி இருக்கும். ஓகேங்களா? மியாசாக்கி உங்களுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு 900 ருபீஸ்லேயே கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு மியாசாக்கி இந்த சின்ன செடி மட்டும் இல்லாமல் பெருசும் நம்மகிட்ட இருக்குது. பெரிய பிளான்ட் வந்து உங்களுக்கு ஒரு 7 ஃபீட் 6 ஃபீட் 7 ஃபீட்டில் பெரிய புஷ்ஷியான பிளான்ட்டும் 21 இன்ச் கவரே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ரொம்ப சுவையான இப்போ மியாசாக்கி நம்ம பெருசாக விளம்பரப்பட தேவையில்ல, ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பக்கம் பாருங்கள், நாம்டாக் மைங்க. நாம்டாக் மையில் வந்து பார்த்தீங்கன்னா yellow variety. Nam Dok Mai pink இருக்குது, கோல்டு க்ரீன் இருக்குது, மொத்தம் 3 வெரைட்டி இருக்குது. வேர்ல்டு வைட் ரொம்ப ஃபேமஸான ஒரு மேங்கோ. நம்ம ஊர் அந்த தோத்தாபுரி மாதிரி தான் பார்க்க தெரியும். ரொம்ப டேஸ்ட், ரொம்ப சாஃப்டான மேங்கோ, தாய்லாந்தை சார்ந்தது. இதெல்லாம் வந்து நிறையா விரும்பக்கூடிய மேங்கோ. இப்போ நல்லா புஷ்ஷியான பிளான்ட் நம்மகிட்ட கிட்டத்தட்ட என் ஹைட்டுக்கு இருக்குது. இந்த மாதிரி பிளான்ட் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட் இது, மக்கள் நிறைய விரும்பக்கூடிய பிளான்ட். இன்றைக்கி நிறைய கேட்குறாங்க நாம்டாக். பெரிய பிளான்ட் ரொம்ப காஸ்ட்லியாக நினைக்கிறவங்களா இந்த மாதிரி சின்ன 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 சைஸ் பிளான்ட் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அதெல்லாம்.
ஃப்ளஷியான ஒரு மேங்கோ, ரொம்ப இனிப்பு அதிகம்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் நிறையா பேர் விரும்புகிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கறதுல அந்த கலெக்ஷன் நம்ம கொண்டு வந்து வச்சுருக்கோம். இங்கே ஒரு பெஸ்ட் வெரைட்டி இருக்குது. இங்கே பாருங்கள், நிறையா இருக்குது அந்த வெரைட்டி கலந்துருக்கும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஐவரின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஜப்பானை சேர்ந்த வெரைட்டி தான். இதோட இலைகளை பாருங்கள், எவ்வளோ பெருசு பாருங்கள். எல்லாம் ஏனை தந்த மாதிரி நீட்டாக பாருங்கள், எவ்வளோ பெரிய இலைகள் பாருங்கள். இது இலைகளை வச்சு இது ரெட் ஐவரி நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ரீசன்னா எல்லா மாவோட இதோட இலைகள் ரொம்ப பெருசாக நீட்டாக வளர்த்தியாக இருக்கும். இதோட பழங்கள் அப்படி தான் நல்லா நீட்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டான மேங்கோ, ரொம்ப டேஸ்டான மேங்கோ. ரெட் ஐவரி ஜப்பானை சேர்ந்தது நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் வந்துருக்கு. ரெட் ஐவரியில் உங்களுக்கு இந்த சைஸ்லேயும் பிளான்ட் இருக்குது. இதோட ரொம்ப பெரிய சைஸ், அதுக்கடுத்து ஒரு 7 ஃபீட் 8 ஃபீட்டுக்கு மேலே கூட நம்மகிட்ட பெரிய பெரிய பிளான்ட் இருக்குது. ஸோ நீங்கள் எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே அப்புறம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது இங்கே பாருங்கள், ஆஸ்திரேலியன் ரெட் மேங்கோன்னு சொல்லுவாங்க, இல்லை ஆப்பிள் மேங்கோன்னு சொல்லுவாங்க. ரொம்ப குண்டாக இருக்கும் இது. அப்படியே நீங்கள் ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டால் கட்ட கட்ட கட்டமாக தனித்தனியாக தெரியும். ஸ்லைஸில் மட்டும் தான் வரும் பார்த்தீங்களா, அதே மாதிரி மேங்கோ இது. ரொம்ப ஜூஸியாக சாஃப்டான ஒரு மேங்கோ. இதுவும் இன்றைக்கி நிறையா பேர் தேடுறாங்க R2E2 varieties. So நம்மகிட்ட வந்து ஆப்பிள் மேங்கோன்னு சொல்லக்கூடிய R2E2 பாருங்க, எல்லாம் 8 அடியில், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடியில் இருக்கும். இது இல்லாமல் நம்மக்கிட்ட இன்னும் பெரிய பிளான்ட் R2E2 மட்டும் ஸ்டாக் இருக்குது, நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஒரு பெஸ்ட் வெரைட்டி உள்ள வாங்க. அமெரிக்கன் ரெட் பால்மர் சொல்லுவாங்க, டேக்கோடவே இருக்கும் நம்மகிட்ட அமெரிக்கன் ரெட் பால்மர். இங்கே உள்ள ஏதோ இங்கே டேக் தான் நீங்கள் பாருங்க, உள்ள வாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய ஸ்டெம் பாருங்க. இதெல்லாம் இங்கே காய்க்குமான்னு கேட்பாங்க. அமெரிக்க நாட்டை சேர்ந்த மேங்கோ அது. இங்கே ஒட்டு கட்டி இங்கே பாருங்க, நான் முழு வெயிலில் நிற்கிறேன். நான் மொட்டை வெயில தான் நிற்கிது. மாங்காய் மூங்கா தான் வச்சுருக்கோம். எல்லாம் பாருங்க எவ்வளோ பிஞ்சு நிற்கிது பாருங்க. இப்போ இதுக்கு நான் எதுவும் பெஸ்ட் கண்ட்ரோல் எதுவுமே கொடுக்கவே இல்லை. பாக்கெட்லேருந்து பெருசாக மாற்றலை, அப்படியே தான் வச்சுருக்கோம். அப்படியே எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு பாருங்க. அதாவது நம்ம கிளைமேட்டுக்கு இதெல்லாம் தாராளமாக வருன்றதுக்கு ஒரு இதில் ஒரு சாட்சி உங்களுக்கு. இதெல்லாம் கொண்டு போச்சுன்னா அப்படியே உங்களுக்கு பழம். அமெரிக்கா ரெட் பால்மர் மேங்கோலாம் பெரிய பெரிய ஹைப்பர் மார்க்கெட்டில் தான் கிடைக்கும். கிலோ 500 ரூபாய்க்கு மேலே இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப சீப்பாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். இதை எடுத்து போய் ஒரு அரை கிலோ 1 கிலோ மாங்காய் சாதாரணமாக 2 மாம்பழம் விட்டாலே 2 கிலோ காய்ச்சிரும். ஸோ அந்தளவு உங்களுக்கு ஒரு 2 இல்லை 4-5 மாங்காய் விட்டாலே உங்களுக்கு எல்லாம் நீங்கள் சுவைக்க அரிய வாய்ப்பு. உங்களுக்கு பூ பிஞ்சோடு இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம ஏரியா ஃபேமஸ், நம்ம நாட்டு வெரைட்டி, பாரம்பரிய ரகம்னு சொல்லக்கூடியது காலப்பாடி குட்டை வெரைட்டிங்க. அங்கே பாருங்கள், இதில் பூ இருக்குது, அதில் பூ இருக்குது, அந்த பக்கம் நிறைய பூவோடு இருக்குது, கொத்து கொத்தா பூவோடு இருக்குது. வருஷத்துக்கு 2 டைம் காய்கறி விருப்பப்படுறவங்க, மாடிக்கு தேவையான குட்டை ரகம் எதிர்ப்பாங்களாம் காலப்பாடி ஒரு பெஸ்ட் வெரைட்டிங்க. எல்லாமே பூக்களோட இருக்குது நம்மக்கிட்ட. இதோட பழம் உங்களுக்கு தெரியும், பச்சையாக தான் இருக்கும், சின்ன சின்னதாக குண்டு குண்டாக காய்க்கும், நல்ல இனிப்பு. பெருசாக பழுத்தாலும் கலர் மாறாது, பச்சையாக தான் இருக்கும். ஒரு பசுமையான மேலே வந்து ஒரு பனி மாதிரி இருக்கும். அற்புதமான வெரைட்டி. யாருக்கெல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க காலப்பாடி. கேரளா முழுக்க காலப்பாடி தான் விரும்புகிறாங்க. ஸோ அந்த வெரைட்டி நம்மளோட ஸ்டாக் இருக்குது. காலப்பாடி சின்ன பிளான்ட் இருக்குது, பெருசும் நம்ம இருக்கு, நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக மாங்காய் வேணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கான ஒரு பெஸ்ட் வர ஒரு சிறந்த மாங்காய். பராமாசின்னு சொல்லுவாங்க, ஆல் சீசன் பராமாசி மேங்கோன்னு சொல்லுவாங்க. தாய்லாந்து சார்ந்தது தான்.
தாய்லாந்து ஆல் சீசனுக்கும் பராமாசிக்கு என்ன வித்தியாசம்னா, பராமாசி டேஸ்ட்டாக இருக்கும், காய் டேஸ்ட்டாக இருக்கும், பழம் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு பெஸ்ட்டு வெரைட்டி இது. வருஷம் ஃபுல்லாக காய்க்கும். நிறையா பூக்களோட இருந்தால் காலி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் அப்படியே இது போன பூ வச்சது வந்து நம்ம சீசனே கிடையாது. இது நீங்கள் போனால் பூ பார்க்கலாம். இதெல்லாம் பெரிய பெரிய கவர் நம்ம அவைலபிளாக இருக்குது பராமசி மேங்கோ. அதுக்கு ரெட் ஐவரி இருக்குது. இதெல்லாம் இது பாருங்க, இது ரெட் ஐவரி தான். ரெட் ஐவரி இலையை பாருங்கள், எவ்வளோ பெருசு பாருங்களா. அது இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் வெரைட்டிங்க, கேசர் சொல்லுவாங்க. நம்ம அல்ஃபோன்ஸா மாதிரி இருக்கும், அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். நல்ல இனிப்பான வெரைட்டி, குஜராத்தை சார்ந்த வெரைட்டி. இதெல்லாம் வந்து நம்ம 500 ருபீஸ் கொடுத்துருக்கோம். எல்லாம் பெரிய பாக்கெட்டு, எல்லாம் ப்ரூன் பண்ணி விட்டு திரும்ப தூர் அடிச்சிட்டு இருக்கு. எல்லாமே கட் பண்ணது, கட் பண்ணாலும் என்னோட ஹைட்டாக இருக்கும். பெரிய பாக்கெட் 500 ருபீஸ் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் எதுவும் ப்ரூன் பண்ணி விட்டது தான். எல்லாம் 8 அடிக்கு மேலே போதும், வெட்டி விட்டுருக்காது, வெட்டி புது தூர் அடிச்சிருக்கு. இது எல்லாமே நாம்டாக் my green variety. இது தனியாக வச்சிருக்கோங்க. ஒரு 10 வெரைட்டி, ஒரு 5 பிளான்ட் தனியாக இருக்குது. ஒரு 10 வந்துச்சு, ஒரு 5 காலி ஆயிடுச்சு, ஒரு 5 இருக்குது ஒரு ஸ்டாக். இது வந்து நாம்டாக் க்ரீன் ஹைட் இருக்குது. இதை ப்ரூன் பண்ணலாம் எவ்வளோ ஹைட்டு பாருங்கள், வெட்டி புது தூர் அடிச்சிருக்கு. இது ஒரு டிராஃப்ட் வெரைட்டி, இமாம் பசன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சுவையான பழம், நல்லா பழம் பெருசாக காய்க்கும். ஒரு பழமே 1 கிலோமீட்டர் வரும். ரொம்ப இனிப்பான ஒரு மாங்காயில் வந்து இமாம் பசந்த் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதிகமான காய்க்காது, ஈல்டிங் வந்து மிடில் தான் காய்க்கும். ஸோ நம்ம இதில் 400 ருபீஸ் தான். ஒரு பெஸ்ட் வெரைட்டி இமாம் பசந்த்லாம். ரொம்ப கமர்ஷியல் வெரைட்டியில் வந்து நம்பர் 1 நம்பர் 2 இருக்கும் இமாம் பசந்த் பங்கனப்பள்ளிலாம். இது நாம்டாக் மேலே மினி பூ விட்டுச்சு, பூ கொட்டிக்கிச்சு, நிற்கலை சரியா, சின்ன சைஸ் தான். நாமளும் கண்டுக்கல விட்டு இது ஒரு டிராஃப்ட் வெரைட்டி, குள்ளமான ரகம் தாங்க. இதெல்லாம் நம்ம 500 ருபீஸ் கொடுத்துருக்கோம். ப்ரூன் பண்ண வெரைட்டி, நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். ஒரு புத்த ரகம். இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்ச ஒரு யூனிவர்சிட்டி வெரைட்டி. இதெல்லாம் நிறைய காய்க்கும், மழை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோ ஃப்ளஷ், தோல் ஸ்கின் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மல்லிகாயில் நீங்கள் பார்க்குறது பாருலாம், இந்த பிளான்ட் பாருங்கள், 21 இன்ச்சஸ் கவரில் இருக்குது. கிட்டத்தட்ட 7 அடி 8 அடியில் இருக்குது. பெரிய புஷ்டியான பிளான்ட்டு. இது பேர் குழம்புன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே குழம்பு தான். இந்த பிளான்ட் எல்லாமே குழம்பு தான். நம்ம இமாம் பாஸ் அந்த மாதிரி கேரளா ஃபேமஸுங்க. இது ரொம்ப திக்கான ஸ்கின்னு, காய் பெருசு பெருசாக காய்க்கும். சீக்கிரம் புழு பூச்சி அஃபெக்ட் பண்ணாததால் அது வந்து மக்கள் வந்து இதை விரும்பி வைக்கிறாங்க. ரொம்ப இனிப்பான ஒரு மேங்கோ குழம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அது நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு பெஸ்ட் வெரைட்டி, எல்லாம் கேட்கக்கூடிய வெரைட்டி. ரொம்ப ரொம்ப சாஃப்டான மேங்கோன்னா பனானா மேங்கோ தாங்க. நீங்கள் இந்த சைனீஸ் வீடியோலாம் பார்ப்பீங்க, அதில் வந்து அப்படியே மேங்கோ ஒரு ஸ்பூன் மாதிரி போட்டு திருப்பி போடுவாங்க. அப்படியே குலோப் ஜாம் மாதிரி இது குண்டாக விழுந்து கிடக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பனானா மேங்கோ தான். நம்மகிட்ட பனானா மேங்கோ பெரிய செடியும் இருக்குது, சின்ன சைஸ் பிளான்ட்டும் இருக்குது. இங்கே வந்துருச்சு. அது பாருங்கள், 4 kg mango. இதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸோட்டிக் இருக்கும்போது 4 kg mango கேட்பாங்க. அது நிறைய கலெக்ஷன் பண்ணுவாங்க. நல்லா பெருசாக காய்க்கும், காய் கம்மியாக தான் காய்க்கும். பட் அதுவும் நம்ம ஸ்டாக் பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து ஒரு 9 அடிக்கிட்ட இருக்குது, பூவோடு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஸ்பெஷலுங்க, பங்கனப்பள்ளின்னு சொல்லுவாங்க. கமர்ஷியலுக்கு ஒரு பெஸ்ட்டு வெரைட்டிங்க. கொத்து கொத்தாக காய்க்கும், நல்ல விலை போகும், நல்ல இனிப்பான ஒரு மாங்காய், ஆந்திராவோட பூர்வீகமான வெரைட்டி. எவ்வளோ பெரிய பிளான்ட் பாருங்க, 21 இன்ச்சஸ் கவர், கிட்டத்தட்ட 50 கிலோக்கு மேலே வரும் பேக் வெயிட்டு. மரத்தோட தடிமலை பாருங்கள், எவ்வளோ பெருசு பாருங்கள், நல்ல பெரிய மேங்கோ. ஸோ அது இருக்குது. இது பார்த்தா இமாம் பசந்த், நான் முன்னாடியே சொன்னது. அது வந்து மல்லிகா, அது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பங்கனப்பள்ளி நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 6 வெரைட்டி வந்துச்சு, ஒரு 3 வெரைட்டி போயிடுச்சு, மீதி இருக்குது ஒரு 10-15 பிளான்ட். அதெல்லாம் காலி ஆயிடுச்சு, ஒரு சோல் அவுட் ஆயிடுச்சு.
இங்கே பாருங்கள், இமாம் பாசம் தான் நீங்கள் மேங்கோ வந்து ஒரு ஆர்கானிக் மேங்கோ வந்து கிலோ 200 ரூபா. இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ விட்டுருக்கு பாருங்கள். ஒரு 4 காய் 5 காய் நல்லா ஒரு 4 கிலோ 3 கிலோ உங்களுக்கு குறைஞ்சு 2 கிலோ கிடைச்சாலே அதில் வந்து ஒரு பெரிய விஷயம், உங்களுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி. ஓகேங்களா? நீங்களே இயற்கையாக காய்ச்சி சாப்பிட்லாம், அழகாக கொண்டு போயிடலாம். நீங்கள் பூவோடவே நம்மகிட்ட ஸ்டாக் ரெடியாக இருக்குது. எல்லாமே ரீபட்டிங் செடி தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ பாருங்கள், எல்லாம் நல்லா புஷ்ஷான பிளான்ட். இந்த இமாம் பாஸ் வந்து டிராஃப்ட் வெரைட்டிலாம் ஸ்டெம்மு சின்னதாக இருக்குது, இன்னும் பெருசாகவே இருக்கும் மற்ற வெரைட்டிலாம். நம்ம காலப்பாடையோட கொட்டையான வெரைட்டி இது. எனக்கு வருஷம் ஃபுல்லாக காய் வேணுங்க, நான் அசைவ மீன் குழம்புல சேர்த்துக்குவேன், இல்லைன்னா வந்து சாம்பார் மாதிரி இல்லை எனக்கு மாங்காய் இல்லாமல் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறவங்க, இல்லை நான் வந்து காய்கறி பயிர் பண்ண போகிறேன் மாங்காய், எனக்கு அன்சீசனில் வந்து நல்ல லாபம் கிடைக்கிறவங்க ஒரு பெஸ்ட்டு வெரைட்டிங்க இது. Thailand all season mango பாருங்கள், எல்லாம் பூ தான். என்ன ஹைட்டு இது? ஒன்றும் ஹைட்டே இல்லை, இதுலேயே இவ்வளோ பூ இருக்குது. கொத்து கொத்தாக காய்க்கும், ஹைட்டு போகாது. ஒரு பெஸ்ட்டு கமர்ஷியல் வெரைட்டி. ஆனால் டேஸ்ட்டு சுமார் தான் அது. ஓகேங்களா? காய்க்கு நல்லாயிருக்கும், பழம்லாம் வந்து சிறப்பாக இருக்காது. நம்மக்கிட்ட நிறையா பிளான்ட்ஸ் இருக்குது. இது எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பெஸ்ட்டு வெரைட்டிங்க, ரொம்ப ரேர். நாம்டாக் my பர்பிள்ங்க. பர்பிள்லாம் கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்காது, ரொம்ப காஸ்ட்லியான மேங்கோ. ஸோ நம்மகிட்ட நாம்டாக் my purple இருக்குது. எவ்வளோ பெரிய பிளான்ட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 7 ஃபீட்டுக்கு மேலே இருக்கும். ஸோ நல்லா பெரிய பிஸ்னஸ் பிளான்ட் நம்மகிட்ட அவைலபிள். இதெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப ரேர் வேறு. இங்கே ஸோ இது எல்லாமே நம்ம இந்தியன் கலெக்ஷன், இந்தியன் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. ஒரு 10 வெரைட்டி அமரப்பாளி, லாங்கரா, இமாம் பாசத், இம்சாகர், அப்புறம் வந்து தேசரி, இப்படி எல்லாமே கலந்துருக்கும். எல்லாமே 400 ருபீஸ் தான். எல்லாம் 8 ஃபீட் 7 ஃபீட்டில் இருக்கும். நல்லா புஷ்ஷான பிளான்ட்ஸு. 10 kg cover எல்லாமே. கவர் சின்ன சைஸ் தான், பட் நல்லா புஷ்ஷான பிளான்ட். எல்லாம் ப்ரூன் பண்ணது. உங்களுக்கு அடுத்த வருஷமே வந்து ஈல்டு வந்துடும் எல்லாமே. நீங்கள் இதெல்லாம் அப்படி பல்காகவே எடுத்துக்கலாம். கீழே பாருங்கள், என்ன இருக்கும், நாம்டாக் my gold இருக்குமா? கீழே நாம்டாக்லாம் காய்க்குமான்னு கேட்பாங்க. இங்கே பாருங்க, நாம்டாக் my gold அதில் தெளிவாக எழுதியிருப்போம் டேக்கில். நீங்கள் மேலே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே மறைச்சே வச்சுருக்கோம். பூ பாருங்கள் எவ்வளோ கொத்த எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா நாம்டாக் மை பூ. இது இந்த நாம்டாக் my gold மட்டும் டிஃப்ரெண்ட்டாக பூவே வித்தியாசமாக கேட்குது. ஸோ உங்களுக்கு ஒரு அங்கே ஒரு மரம் காயோட நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இந்த நாம்டாக் my gold அங்கே இந்த பக்கம் பாருங்கள், இதெல்லாம் பெனானா மேங்கோ. கீழே பாருங்கள், டேக் போட்டுருக்கு பாருங்கள், பெனானா மேங்கோன்னு. கிட்டத்தட்ட ஒரு 9 ஃபீட்டுக்கு மேலே இருக்குது பனானா மேங்கோ. பனானா மேங்கோ நம்ம ரொம்ப பெரிய சைஸ் ரொம்ப. உங்களுக்கு அடுத்த வருஷமே வந்து கொத்து கொத்தா பனானா மேங்கோலாம் மகிழ்ச்சிங்க அப்படின்னு சொல்கிறாங்க, நிறையா காய்க்கும். ஸோ நம்மகிட்ட பனானா மேங்கோ எவ்வளோ பெரிய சைஸில் இருக்கு பாருங்க. ஸோ நீங்கள் இந்த சைஸில் வேணால் நீங்கள் அங்கேயும் மேக்ஸிமம் பார்க்க முடியாது பனானா மேங்கோலாம் நம்மகிட்ட எடுத்துக்கலாம். பனானா மேங்கோ ஈக்குவல் ரேட்டுங்க. அந்த மேங்கோ ரொம்ப ரொம்ப ரேரு. பேரை பாருங்கள், நூறு ஜகான் முகலோட மேங்கோ, முகல்ஸ் மேங்கோ, மன்னர்கள் சாப்பிட்டது. ரொம்ப ரேர், ரொம்ப பெருசாக காய்க்கும். 4 kg mango மாதிரி பெருசாக காய்க்கக்கூடியது. இதெல்லாம் வந்து புதுசாக ஸ்டாக் இப்போ தான் வந்திருக்கு மார்க்கெட்டுக்கு. ரொம்ப கம்மி, ரொம்ப விலை அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகமாக விரும்பக்கூடிய, ரொம்ப ரேர் வேணுங்களுக்கு மட்டும் இதை நம்ம கொடுக்குறோம். அரிய வகை பழம் வேணும், விலை பர்சனல்னா நம்ம அவங்களுக்கு மட்டும் தரோம். இது நம்மளோட ஸ்டாக் ஒன்றும் பெருசாக ஒரு 3 பிளான்ட் தான் இருக்குது. இதோட இலைகளே பாருங்களா, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. நூறு ஜகான் ஒரு மா இலை மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலி மேங்கோவே இல்லை. இது பேர் வந்து மேங்கோ ப்ளம்னு சொல்லுவாங்க, மேப்ராங்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இது வந்து தாய்லாந்தை சேர்ந்த ஒரு ப்ளம்முங்க.
ரொம்ப அழகாக கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கும். நம்ம லோங்கன் மாதிரி அதை உடச்சி உடச்சி வந்து விற்பாங்க, சேல்ஸ் பண்ணுவாங்க. ரொம்ப காஸ்ட்லி. அது மாதிரி இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் அந்த நர்சரி இருக்கான்னு தெரியல. அதெல்லாம் எங்கேயும் கிடைக்காது அதிகமாக, ரொம்ப ரேரு. நம்மகிட்ட 4 பீஸ் தான் இருக்குது, ஸ்டாக் வந்துருக்கு. இதெல்லாம் ரொம்ப விலையும் அதிகம். அது மாதிரி இது பேர் வந்து சோனியா மேங்கோன்னு சொல்லுவாங்க. கேரளாவில் கொஞ்சம் ஃபேமஸான வெரைட்டிங்க. நிறையா பூ பிடிச்சி நாம நிறையா பூ அவாய்ட் பண்ண இது எதுவுமே நம்ம பெஸ்டிசைடு தான் அடிக்கலை. அடிச்சோன்னா நிறையா பிஞ்சு நின்று இருக்கும். அங்கே பாருங்கள், காய்களை பாருங்கள். இந்த சின்ன மரத்துக்கு எவ்வளோ காய்கள் பாருங்கள். இது பழம் நல்லாரும் காய் நல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து அப்படியே அப்படியே விட்டுருக்கோம். சோனியா மேங்கோ ரொம்ப டேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், நாம்டாக் my கோல்டுங்க. எவ்வளோ பெரிய காய் பாருங்கள். நம்ம இதை எந்த வித பராமரிப்பு இல்லாமல் அழகாக வந்துட்டுருக்கு. தண்ணி மட்டும் அடிக்கல. இந்த இதுக்கு நம்ம ஃபீட்லாம் உணவுல எதுவும் கொடுக்கல. அங்கே பாருங்க, கொத்து கொத்தா பூ பாருங்க. அந்த சைடில் வந்து பாருங்க. இந்த பக்கம் காமிங்க. இந்த நாம்டாக் my கோல்டோட பூ, இந்த நாம்டாக் my gold பூ பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு கிரீடம் மாதிரி அழகாக அந்த மலேசியன் கிங்லாம் வச்சிருக்க கிரீடம் மாதிரி அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்கவே. இது பாருங்க, நம்ம முன்னாடியே பார்த்தோம் R2 mango. இதெல்லாம் அதில் பெரிய சைஸ் பிளான்ட், 21 இன்ச் கவர், பெரிய பிளான்ட். இந்த மேங்கோ கொஞ்சம் பாருங்கள், இதை கொஞ்சம் ஜூம் பண்ணிங்க. இதோட லீஃபெல்லாம் கொஞ்சம் பாருங்களேன். இந்த லீஃபை பாருங்கள், இந்த நுனி லீஃபை பாருங்கள். இங்கே பாருங்க ப்ரோ, இதோ இங்கே காமிக்கிறேன், இங்கே இன்னும் தெளிவாக தெரியும் பாருங்க. அந்த லீஃபெல்லாம் பாருங்கள், இந்த செடியை பாருங்கள், எவ்வளோ புஷி பாருங்கள். இதை பார்த்தா உங்களுக்கு மேங்கோ மாதிரியே தெரியாது, ஆக்சுவலி மாமாரே தெரியாது. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் லீஃப்லாம். இது வந்து கஸ்தூரி மேங்கோன்னு சொல்லுவாங்க. மருத்துவ குணம் ரொம்ப ரொம்ப அதிகம். பிளாக் மேங்கோன்னு சொல்லுவாங்க. இது நம்மகிட்ட வந்து நிறைய அவைலபிள் ஸ்டாக் இருக்குது. ஒரு 10 பிளான்ட் வந்துச்சு, கொஞ்சம் தான் இருக்குது இப்போதைக்கு. இதெல்லாம் வந்து பாருங்கள், இது வந்து ரெட் ஐவரி. ரெட் ஐவரிலாம் இது பெரிய பிளான்ட்டு. இது நல்லா வளர்ச்சியான பிளான்ட், ரெட் ஐவரி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புனாசா அருணிமான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஹைப்ரிட் வெரைட்டிங்க. ஒன்றே வந்து நம்ம ஹைப்ரிட்டே இருக்குது. அது வந்து யூனிவர்சிட்டியில் கண்டுபிடிக்கப்பட்ட வெரைட்டி. நல்லா டேஸ்ட்டு, டிராஃப்ட் ரொம்ப ஹைட்டு போகாது, ரொம்ப ரெட் கலரில் இருக்கும். உங்களுக்கு மியாசாக்கி மாதிரியே இருக்கும். டேஸ்ட் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதில் வந்து நல்லா ரேட் போயிட்டுருக்கு புனாசா மேங்கோ. ஸோ அது நம்மகிட்ட ஸ்டாக் பெரிய பிளான்ட் வந்துருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் விலை கூடுதல். R2E2 இருக்குது பாருங்க, R2E2 பெருசு, பெரிய பெரிய சைஸ் மேங்கோ. ஸோ நம்மளோட இது மட்டும் இல்லாமல் சில்லி மேங்கோ இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் பனானா மேங்கோ இருக்குது. இன்னும் இன்னும் புது புது வெரைட்டிஸ் நிறைய நம்ம வந்து ஆர்டர் போட்டிருக்கோம், எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம வீட்டு நர்சரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேங்கோ வெரைட்டி பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் வெரைட்டிஸ் எல்லாமே சின்ன சைஸ் கவர்லேருந்து உங்களுக்கு 21 சைஸ் கவராக இருக்கட்டும், இல்லை 25 30 இன்ச் கவர் வேணாலும் நீங்கள் ப்ரீ புக் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸ் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். யாருக்கெல்லாம் மேங்கோ வேணுமோ அது மாமரம் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். காயோட பூவோட எடுத்துக்கலாம். நீங்கள் கம்மியாக கேட்டால் நம்ம டிரான்ஸ்போர்ட் அனுப்புவோம். பல்காக வேணால் நீங்கள் பிளான்டேஷன் நாமளே பண்ணி தரோம். நாமளே நிலத்தை போய் பார்த்துட்டு ஆய்வு செஞ்சுட்டு ஸோ உங்களுக்கு தேவையான கொட்டேஷனை கோட் பண்ணுவோம். பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு நான் பிளான்டேஷன் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம பராமரித்து கொடுக்க தயாராக இருக்கும். உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே வேணாலும் சொல்லுங்கள், எவ்வளோ பிளான்ட் வேணாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி தர தயாராக இருக்கும். நன்றி.